இப்போ அழுக்கடையில் சாப்பிட்டுட்டு நேராக கோல்ட் ஃபேஸுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இந்த பாருங்க, இன்னும் இப்போ இரவு 9 மணி ஆயிட்டுது. இன்னும் ஆட்கள் எல்லாம் குறைஞ்ச பாடு இல்லை, இன்னும் கூடிக்கொண்டே போதோடையே குறைஞ்ச மாதிரி தெரியல. இப்போ நாங்கள் வந்து கோல் ஃபேஸுக்கு வந்து நிற்கிறோம். கோல் ஃபேஸ்க்கு முன்ன பார்த்து நூலாக வந்து போச்சு. இந்த கோல் ஃபேஸை வரைக்கும் சுற்றி காட்டுற கொண்டு வந்துருக்கிறேன். இறால் வடை,
Nah,
வடை.
Okay, I have to admit that was like
இங்கே பாரு எவ்வளோ சனம் வந்து நிற்கணும்னு பாருங்க. இந்த ஃபுல்லாக ஒரே இறால் வடை தான்.
பட்டம் ஃப்ளை பண்ணலாமோ?
ஆ,
பட்டம்.
இதென்ன சுண்டலா? நெல்லிக்காய். இங்கே இந்த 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 நிறம் முழுக்க இந்த இறால் வடை கடையாக தான் இருக்கு. இருக்கு கவனம் ரோஷன். அந்த அந்த அதில் எங்கடா படியை காண? அந்த இருக்கு படி ரோஷன். இங்கே ஆ
ட்ரோன் பார்க்கலாம்.
எங்க யார் ட்ரோன் பறகு எங்க?
இல்ல, ட்ரோன் பார்க்கலாம். இங்கே வந்து ட்ரோன் பார்க்கலாம்.
ஆ, இங்க பாரு, அந்த அதுல இருக்கிறது இதுதான் பேங்க் ஆஃப் ஸ்லோன். எங்க இருக்கா? விட்டு காட்டுங்க இருக்கா? இங்க ரோஷன் இங்க பாரா.
රබර් පොත යනු.
ஆ இல்ல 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 இல்ல,
அப்ப அப்படி மாதிரி வாங்கலாமோ?
கேளு. அவர் கேளு, எப்படி விடுறேன்னு காட்டு காட்டு சொல்லு. ஆ, அவர் கேளு, அவருக்கு எப்படி பறக்க வைக்கிறேன்னு காட்டி கொடுங்க.
வாங்கலாமோ?
இதுவா?
ටොච් එක ගන්න පුළුවන්.
இல்லை இல்லை, நீங்கள் உங்களை முகத்தை எடுக்காம நான்
බ්ලූ ඉല്ല, බ්ලූ පින්ක් කලර් தாங்க. இது ஸ்டிக் தானே, இது கலர் இருக்கு வாரு.
ஓகே பாரு, அவர் செஞ்சு காட்டுவார், அது மாதிரி நீ செய்யணும், சரியா? நான் உங்களை முகத்தை எடுக்காம கையை மட்டும் எடுக்கிறேன். இந்த இந்த இங்கே பாருங்க பாரு, என்ன செய்றாருன்னு.
මෙහෙම අල්ලන්න.
எப்படி ஆ
රබර් බෝයම දාන්න. හරිද? මෙහෙම කෙලින් ගන්න එපා.
ஓகே ஓகே,
මේක කියලා මේකේ වදිනවා. මේ මැල කරලා මෙයාව යවන්න තියෙන්නේ.
காற்றுக்கு எதிர்த்து திசையில தான் விடணுமா?
அங்கே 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 ஓடி போயிடு ரோஷன், ஓடி போயிடு.
450. මෙතනින් අල්ලන්නේ. හරිද? මෙතනින් අල්ලන්නේ. මේ කොක්කට මේ රබර් එක දානවා මෙහෙම. හරිද?
ஓகே.
දාලා මෙහෙම කෙලින් ගන්නෑ. මේ මැල කරලා මෙයාගෙන් මෙයාව විසික් කරනවා. මේ උස්සනවා.
விளங்கிச்சா ரோஷன்? திரும்பி காட்டு, கொஞ்சம் பார்க்கட்டு விரும்பி. ஓடியா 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 ஓடியா, இங்கே வா, இந்தா கை பாபு. இங்கே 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 எப்படி இருக்கு? ஓடி ஊண்டி நல்லா ஊண்டி ஊண்டி
மேல.
பாஸ் காணாது. ஆ
එයා කරන්නේ මේක මේකෙන් ගන්නවා. මේකෙන් නෙමෙයි ගාන්නේ.
ஆ ரைட்டா.
මෙහෙම රබර් එක දාලා මෙයාගෙන් තමයි මෙයාව විසික් කරන්නේ නේ.
ஆ
සූට් කරන්නේ නෑ.
ஆ
මෙයාගේ පුෂ් කරනවා නේ.
ஆ இந்த பாரு எவ்வளோ உயரத்துக்கு போகுது பாத்தியா? என்ன வேணாம், நான் விட்டு காட்டுறேன்.
இதுக்குள்ள இருக்கிற இது இருக்குல்லோ அம்மா, நான் எப்படி பிடிக்கலாம் அம்மா?
நீங்கள் கோல்ட் ஃபேஸில் இப்போ பாருங்கள் எவ்வளோ சனம் வந்து இருக்கணும். இப்போ வந்து நேரம் வந்து இரவு 10 மணி. 10 மணிக்கு பாருங்கள் கோல்ட் ஃபேஸ் எப்படி இருக்குன்ட்டு. கடற்கரை எல்லாரும் கடற்கரையில் இருந்து இதெல்லாம் சாப்பிட்டு கொண்டு இருக்கணும். ஜோடி ஜோடியாக எல்லாம் இருக்கணும். அதில் நாங்கள் இருப்போம். இல்லை அப்படியே அந்த நிறைக்கு நடந்து போகலாம் நினைக்கிறேன். இங்கே இதில் வச்சு விடலாமா? இங்கே வா, இங்கே வா. என்ன தேடா விழுத்தி போட்ட? எடுத்துட்டியா? வா வா வா, இங்கே வா.
கலந்து போகுது.
ஆ இல்லை நான் அடிச்சு சூடு போய் இப்போ வந்து நல்ல குளிரா இருக்குது. கடற்கரை காசு வேற நல்ல குளிரா இருக்குது. அப்படியே கோல்ட் ஃபேஸ் எப்படி இருக்கு பாருங்க. பின்னாடி எல்லாம் சனங்கள் எல்லாம் அப்படியே இருக்காங்க. கரை வழியே எல்லாரும் இருக்காங்க. பாருங்க, இந்த அப்படியே எல்லாரும் இருக்காங்க. இந்த ஐஸ்கிரீம் கடை இருக்கு. இங்கே 2 பேர் ஐஸ்கிரீம் குடிக்கணும். இருந்தா என்ன கோன் ஐஸ்கிரீம் வாங்கி குடிக்கணும்.
ஆ, என்ன ஃப்ளேவரடா இது?
Hazelnut.
Hazelnut?
Yep, hazelnut and chocolate.
Do they really have a hazelnut in there? அப்படியே நடந்து போய் பார்ப்போம் என்ன என்ன கிடக்குது இந்த தொங்கல் மட்டும். அக்கா, இதுக்கு உள்ள ஃபுல்லாக கடையாக தான் இருக்கு. இந்த நிலம் ஃபுல்லாக ஒரே கடை தான். இது எங்க இதான் சொல்லுக்கா காட்டி இப்படி தான் விழுந்து அனுப்புவீங்க சரியா? ஐஸ்கிரீம் போயிட்டுது அப்போ நல்ல அதான் சொல்லுக்கா காட்டி அதுதான் நல்லா. நான் இந்த டீ போட சொன்னால் இவர் வந்து இந்த மசாலா சாயின்னு ஒரு சாய் போடுறாருன்னா ஒரு தண்ணி போத்தணுமா? இந்த வா வந்து தண்ணி போத்தல நீங்கள் வந்துடு வா. தண்ணி போத்தல் நீங்கள் அண்ணா வந்து கேளு தருவார்.